உங்களுடைய கிரே ஹேர் முழுசை வந்து பிளாக்காக கவர் பண்ணணும்னா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு பாருங்கள், கருஞ்சீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து ஒரு ஒரு சின்ன கப்பில் வர மாதிரி எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வந்து கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பொருளுமே உங்களுடைய முடியை வந்து நல்லா கருமையாக்கும். அது வந்து வாரத்தில் நீங்கள் ஒரு வாட்டி மட்டும் போட்டால் போதும். நல்லா வறுத்ததை வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட நம்ம ரெண்டு பொருள் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூனும் அலோவேரா ஜெல் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை அப்படியே வந்து ஒரு ஒன் ஹவர் மட்டும் ஒரு மூடி போட்டு வச்சுக்கோங்க. முதல் நாளே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹேரை வந்து நல்லா க்ளீனாக வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்தது வந்து இதை வந்து மறுநாள் வந்து இந்த ஹேரையை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய முடி முழுசாக கருப்பாக மாறிடும். Thank you.